வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புக்கொளியூர் ஏரியில் குளிக்கச் சென்ற பாலகனை ஒரு முதலை உண்டது. பிறகு ஓராண்டு கழித்து அங்கு சென்ற சுந்தரமூர்த்தி நாயனார் வற்றிய ஏரியின் கரையில் அவிநாசினியின் மேல் பதிகம் பாட, ஏரி நீர் நிரம்பி முதலை வந்து கரையில் பாலகனை ஓராண்டு வளர்ச்சியுடன் உயிரோடு உமிழ்ந்தது என்பது வரலாறு. இந்த நிகழ்வினை அருணகிரிநாதர் பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் குறிப்பிட்டுப் பாடுகின்றார். நாடா முடுகு முதலையை வரித்துக் கோட்டி அடியர் தொழ மகவு அழைத்துக் கூட்டி முறைசெய் தமிழினை விரித்துக் கேட்ட முதுநீதர். இறைவன் திருவருளை நாடி விரைந்து வரும்படி முதலையை வரவழைத்து சூழ்ந்த அடியார்கள் துதிக்க பிள்ளையை பெற்றோர்களிடம் சேர்ப்பிக்க பிள்ளையை உயிரோடு தா என்று முறையிட்ட சுந்தரர் பாடிய தமிழ்த் தேவாரத்தை அன்பு பெருக்குடன் கேட்ட பழைய நீதிமான் என்று புகழ்ந்து பாடுகின்றார். பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அழகு தவழ்குழல் விரித்துக் காட்டி விழிகள் கடையினை புரட்டிக் காட்டி அணிபொனணிகுழை புரித்துக் காட்டி அனுராக அவச இதமொழி படித்துக் காட்டி அதர மழிதுவர் வெளுப்பைக் காட்டி அமர்செய் நகநுதி அழுத்தைக் காட்டி அணியாரம். அழகு தவழ்குழல் விரித்துக் காட்டி விழிகள் கடையினை புரட்டிக் காட்டி அணிபொனணிகுழை உரித்துக் காட்டி அனுராக அவச இதமொழி படித்துக் காட்டி அதர மழிதுவர் வெளுப்பைக் காட்டி அமர்செய் நகநுதி அழுத்தைக் காட்டி அணியாரம். ஒழுகு மிருதனம் அசைத்துக் காட்டி எழுத வரியிடை வளைத்துக் காட்டி உளவு முடைதனை நெகிழ்த்திக் காட்டி உறவாடி உருகு கடிதட மொழித்துக் காட்டி உபய பரிபுர பதத்தைக் காட்டி உயிரை விலைகொளும் அவர்க்குத் தேட்ட மொழிவேனோ. ஒழுகு மிருதனம் அசைத்துக் காட்டி எழுத வரியிடை வளைத்துக் காட்டி உளவு முடைதனை நெகிழ்த்திக் காட்டி உறவாடி உருகு கடிதட மொழித்துக் காட்டி உபய பரிபுர பதத்தைக் காட்டி உயிரை விலைகொளும் அவர்க்குத் தேட்ட மொழிவேனோ. உயிரை விலைகொளும் அவர்க்குத் தேட்ட மொழிவேனோ. முழுகு மறுமறை முகத்துப் பாட்டி கொழுநர் குடுமியை அறுத்துப் போட்ட முதல்வ குகைபடு திருப்பொற்கோட்டு முனி நாடா முடுகு முதலையை வரித்துக் கோட்டி அடியர் தொழமக வளைத்துக் கூட்டி முறைசெய் தமிழினை விரித்திக் கேட்ட முதுநீதர். முழுகு மறுமறை முகத்துப் பாட்டி கொழுநர் குடுமியை அறுத்துப் போட்ட முதல்வ குகைபடு திருப்பொற்கோட்டு முனி நாடா முடுகு முதலையை வரித்துக் கோட்டி அடியர் தொழமக வளைத்துக் கூட்டி முறைசெய் தமிழினை விரித்திக் கேட்ட முதுநீதர். பழைய கடதட முகத்துக் கோட்டு வழுவை உரியணி மறைச்சொற்கூட்டு பரமர் பகிரதி சடைக்குட்சூட்டு பரமேசர் பணிய அருள் சிவமயத்தைக் காட்டு குமர குலமலை உயர்த்திக் காட்டு பரிவோடு அணிமயில் நடத்திக் காட்டு பெருமாளே. பழைய கடதட முகத்துக் கோட்டு வழுவையுரியணி மறைச்சொற்கூட்டு பரமர் பகிரதி சடைக்குட்சூட்டு பரமேசர் பணிய அருள் சிவமயத்தைக் காட்டு குமர குலமலை உயர்த்திக் காட்டு பரிவோடு அணிமயில் நடத்திக் காட்டு பெருமாளே. பரிவோடு அணிமயில் நடத்திக் காட்டு பெருமாளே. பரிவோடு அணிமயில் நடத்தி காட்டு பெருமாளே.